அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலுக்கு முதன் முதலாக வரக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை அழுத்துங்க. அடுத்தடுத்து நம்ம சேனலில் வரக்கூடிய அனைத்து நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஒரு அழகான பசுமையான ப்ராப்பர்ட்டி விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா அங்கே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அழகான செம்மண் பூமிங்க இது. நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். விளைச்சலுக்கு உகந்த நிலம், நிலத்தடி நீர் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த நிலத்தினுடைய முகப்புன்னு பார்த்தீங்கன்னா நானூறு அடி, நல்ல அகலமான முகப்பு கொண்டது. இதில் வந்து செம்மண் பூமியாக இருக்கிறதுனால இந்த நிலம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம தாராளமாக வாங்கிக்கலாம். அதே மாதிரி விளைச்சலுக்கு உகந்ததாக இருக்கிறதுனால நீங்கள் இதில் பயிரிடுறதுனாலும் தாராளமாக நீங்கள் செய்யலாம். தோட்டம் வைக்கலாம், தோப்பு வைக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இது ரொம்ப ஏதுவான ஒரு அருமையான இடம் இது. இதனுடைய விலைவாசி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கணிசமான ஒரு ரீசனபிளான ஒரு ரேட்டு தான் சொல்கிறாங்க. அதிலிருந்து பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இடத்த நேரில் வந்து பாருங்கள், இது பற்றின தகவல் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இடம் பிடிச்சிருந்து நீங்கள் சிட்டிங்க்கு வரும்போது பேச்சுவார்த்தை ரேட்டு பற்றி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது இப்போ சமீப காலமாக வந்து கம்மியான நிலப்பரப்பில் ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் எங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டுக்குள்ளே வர்ற மாதிரி இடம் வேணும் அப்படின்னு கேட்டவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களுக்கு இந்த நிலமானது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், நேரில் வந்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் முத முத வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.